அன்பர்களே, நீங்கள் இங்கே காண்பது அன்னையின் மெழுகுதிரி பவனியில் அடியவர்கள். மரியே வாழ்க. அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். எமது பலாலி மண்ணின் மைந்தன் அண்ணன் படையப்பா உட்பட்ட பலாலி மற்றும் இலங்கை வாழ் உறவுகள் லண்டன் மாநகரில் இருந்து பிரான்சில் உள்ள லூர்ட்ஸ் அன்னையின் திருத்தலத்தை நோக்கி பயணமாகி உள்ளனர். அந்த வகையில் பயணத்தின் காட்சிகளையும் அன்னையின் திருத்தல தரிசிப்பினையும் கண்டுகளித்து அன்னையின் ஆசிரியை பெற்றுக்கொள்ள காணொலிக்குள் செல்லலாம் வாருங்கள். இங்கே வர்ணனை செய்து கொண்டிருப்பவர் எமது பலாலி மண்ணின் மைந்தன் அன்னையின் பிள்ளை படையப்பா அவர்களாவார். இந்த நேரத்தில் அண்ணன் படையப்பா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.
அன்னையின் திருப்பயணத்தின் நிகழ்வாக பிரான்ஸ் மண்ணிலே தரையிறங்கி பிரான்சில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். பிரான்ஸ் நள்ளிரவில் பிரான்சில் உள்ள கலை துறைமுகத்திலிருந்து வெளியேறி பிரான்சின் நெடுஞ்சாலையில் எங்களுடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. என் இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். லூர்து அன்னையை நோக்கிய பயணத்தில் ஈடுபட்டிருக்கின்ற நாங்கள் பிரான்சின் நடுப்பகுதியில் தற்போது காலை வேளையில் காலை உணவுக்காக நிறுத்தப்பட்டு காலக்கடன்களை முடித்த பின்னர் எங்களோடு வந்த உறவுகளுக்கு காலை உணவுகளை வழங்குவதற்கு ஜூட்மன் தலைமையில் குழு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு சுட சுட தேநீரையும் அதற்குரிய உணவுகளையும் தயார்படுத்துவதற்கு உறவுகள் களத்தில் நிற்கிற காட்சியை நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். அதிகாலை வேளை ஏழு மணி, இதமான தென்றல் எங்களை வருடுகின்றது. எல்லோரும் முகமலர்ச்சியோடு தேநீரை தயாரிப்பதற்கு தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். எங்களது உறவுகள் குடும்பம் குடும்பமாக அமர்ந்திருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அன்னையை தரிசிப்பதற்காகவும் அன்னையிடம் செல்வதற்காகவும் மிகவும் உற்சாகத்தோடு ஆர்ப்பரிப்போடு இருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் இந்த காலை வேளையிலே தேநீரை வழங்குவதற்கு நமது உறவுகளுக்கு சுட சுட தேநீரையும் அதற்குரிய காலை உணவுகளையும் தயாரிக்கிறார்கள் உறவுகள். ஓ அன்னையை நோக்கிய பயணத்தில் சற்று ஓய்வு. எமது உறவுகளின் வேண்டுகோளுக்கிணங்க சிறிய ஓய்வை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். அவர்களுடைய கைகள் கால்கள் இளைப்பாறுவதற்கும் உண்ட உணவு செமிபாட்டுக்கும் செமிபாட்டுக்குமாக சிறிய இடைவேளையை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். அவர்கள் பேருந்திலிருந்து இறங்கி தங்களுடைய கடமைகளை, தேநீர் அருந்துபவர்கள், மேலதிகமாக உணவ உண்பவர்கள் கடைகளுக்கு செல்கின்றார்கள். அந்த காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இதிலிருந்து இன்னும் ஒரு நாலு மணத்தியாலத்தில் நாங்கள் அன்னையின் தடத்தை தளத்தை நாங்கள் சென்றடைவோம். மிக அண்மையிலே நாங்கள் அன்னையை நெருங்கி இருக்கின்றோம். அடுத்த இதிலிருந்து நாங்கள் புறப்பட்டு அடுத்த தடவை அன்னையின் தளத்துக்கு சென்று விடுவோம். இன்னும் ஒரு நாலு மணத்தியாலம். அண்ணா, இனிமேல் நாலு மணித்தியாலத்துக்கு போடுவோம் என்ன? இல்லை இல்லை, ஓ நாலு மணித்தியாலம் காணும். எங்களை எங்களை தேசத்தில் இருந்து தன்னுடைய குழந்தைகளை போல தனது கரத்திலே எங்களை தாங்கி கொண்டு எங்களோடு பயணித்து கொண்டிருக்கிற மகிந்தன் அவர்கள்தான் இவர். இவர் அகில உலகத்திலே எந்த இடத்துக்கும் சேரிங் இல்லாமல் கூட தனது வாகனத்தை செலுத்தக்கூடியவர். இதிலிருந்து இந்த இடத்திலிருந்து இன்னும் ஒரு நாலு மணித்தியாலம் நாங்கள் பேருந்தில் போனோம் என்று சொன்னால் அன்னையின் தளத்துக்கு போடுவோம். நன்றி நன்றி நன்றி.
போட்ட நானும்
வெஜ்ஜி போடுறேன் இப்போ.
இல்ல எனக்கு வேணாம், இது டூ மச் சோல்ட்.
நோமலா ராஜான்னா பாடு கொண்டாவே இந்த ஒரு ஒண்ணு பண்றேன் இல்ல நல்ல இதுக்குள்ள கிடக்குறது நோமலா பாடு.
எது அங்க பேர்ட்ஸுக்கு அள்ளி போட்டு வந்துட்டேன்.
அண்ணன் என்ன அதுக்கு ஒன்று கொடுக்குறேன் காலை சாப்பிட.
எடுங்க எடுங்க எடுங்க.
சரி
வேற கொண்ட கொடுங்க.
இங்க யூடியூப் எடுக்கிற அங்கே
இப்போது அன்னையின் சந்திப்பு அன்னையை சந்திப்பதற்காக சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எங்களோடு இணைந்திருக்கிறார்
குட்டன் சொல்லு, குட்டன் சொல்லு. இப்படி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நாங்கள்
இவ்வளவு தூரம் எங்களை
இணைந்திருக்கிறார்கள்.
நன்றியை தெரிவித்துக் கொண்டு எல்லோருக்கும் சந்தோஷமா இருக்கின்றோம்.
கொண்டு வரும்போது இன்னும் முட்டை போடுறா காணுமா?
ஃபர்ஸ்ட் டைமா போகிறோம்.
அவரை போடும்
ஆ தொடர்வோம் இந்த பயணத்தை. ஆ ஓகே.
காணுமா? சாப்பிடுங்க.
இங்க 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 சொல்லுங்க, இப்படி சொல்லுங்க.
அன்னையை அன்னையை சந்திப்பதற்காக முதல் முறை அன்னையை சந்திப்பதற்காக பிரான்ஸ் வந்திருக்கிறார்கள் லண்டனிலிருந்து எங்களோடு.
கூட்டம்
நீங்கள் எல்லாம் இப்போ இன்னும் சில மனத்தியாலங்களால் அன்னையை சந்திக்க இருக்கிறீங்க, சரியா?
நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க.
புனிதமான நன்றி சொல்லுங்க.
ஆ நன்றி.
ஆ ஆ சரியா.
இது சொல்லுங்க, நன்றி நன்றி சொல்லுங்க, சொல்லுங்க.
இதோ விசேட முறையில் தயாரிக்கப்பட்ட மிளகுகள். என்ன
விளையாட விடுங்க, சும்மா சுத்தி தெரியுது.
என்னதாம இதோ எமது உறவுகளுக்கு பிளேண்டி தயாராகி கொண்டிருக்கின்றது. ம் பிளேண்டி தயாரித்து கொண்டிருக்கிறார்கள் எமது உறவுகள் உற்சாகத்தோடு. இன்னும் சில மனத்தியாளங்களில்
நியாயமான முட்டை தான் கொண்டு வந்துருக்கீங்க.
அன்னையை சந்திக்கிறதுக்கு முன் இந்த மதிய உணவிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். மதிய உணவுக்கு பின் வழங்குவதற்கு தேநீரை எமது பெண்கள் தயாரித்து கொண்டிருக்கின்றார்கள். எமது உறவுகள் ஆங்காங்கே இருக்கின்றார்கள். எல்லோரும் மகிழ்ச்சியாக.
சின்ன ஆட்கள் நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
இது என்ன அனாதையா இருக்க? இதுக்கு ஒரு முட்டையை போடுங்க. ஓ நன்றி நன்றி நன்றி. வா.
பிளெயின் டீ நல்லா
அவருடைய திறமை திறமைக்கு கிடைத்த பாராட்டு தான் உங்களுடைய வாயிலிருந்து வர வார்த்தைகள் எல்லாம் போதுமென்ற அளவுக்கு உணவுகளிலிருந்து பருத்துறையிலிருந்து விசேடமாக வரவழைக்கப்பட்ட தட்டுவடை. உங்களுக்கு எள்ளுருண்டை இருக்கு, கச்சாந்தட்டு இருக்குது. விசேடமாக தா தாயகத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட கச்சாந்தட்டு.
இதுக்கான டிக்கெட் டிக்கெட் போட்டு இதுக்கான போய் எடுக்கணும்.
இதற்காகவே ஜூட்மன்ன தாயகம் சென்று விசேடமாக கொண்டு வந்தவர். இதோ மதிய உணவுகள் நிறைவு பெறுகின்ற கட்டத்தை அண்மித்திருக்கின்றது. இதில் கலந்து கொள்ளாத உறவுகள் கலந்து கொள்ளுமாறு. அண்ணா அங்கே அங்கே பிளாக் பேக் அங்கே இருக்கா? ஆ அங்கே இருக்கா? அங்கே பிளேட் குடிச்சிட்டியா? தட்டு வடை தட்டு வடை எங்கே அங்கே எங்கே தூள் போடுவோம். தட்டு வடை எடுத்து டக்குண்டு. தாயக தனது தாயகத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட தேயிலையில் தனது கைவண்ணத்திலே உருவாக்கி இருக்கின்ற இந்த பெண், அவள் தன்னை பற்றி எப்போதுமே இன்னும் காட்டே இல்லை, தன்னை பற்றி எப்போதுமே
இல்ல thanks, நான் சாப்பிடுறேன்.
சுகர் இல்லையா?
பாரு நான் பாரு பையங்க பையங்க ஒன்றில் போன் இருக்குது, ஒன்றில் பிளேந்தி இருந்தா என்ன செய்யுது? அல்லது ஒரு ஆள் பிடிச்சா தான் நான் கடிச்சு கொடுக்கலாம்.
அப்ப நீங்க மத்ததுல கொண்டு வந்துருக்கணும்.
இல்லை இல்லை அதெல்லாம் அதுக்காக தானே இது. சரி, மதிய உணவு நிறைவு பெறுகின்ற கட்டத்தை நாங்கள் அண்மித்திருக்கின்றோம். இங்கிருந்து சில மணித்தியாலங்களில் நாங்கள் தாயின் அந்த புனிதமான மண்ணை தரிசிக்க கால் பதிக்க தயாராகி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இங்க இது
உங்கள் ஏஆர் படையப்பா உங்களோடு அன்னையின் திருப்பயணத்தில் ஈடுபட்டிருக்கின்ற உறவுகளுக்கு விசேடமாக மதிய உணவை வழங்குவதற்கு எமது உறவுகள் களத்திலே நிற்கின்றார்கள்.
ஒரு ஆள் ஒண்ணா மேக் பண்ணுங்க, மேக் பண்ணி கொடுங்க. சின்ன ஆக்குறீங்க சின்ன மட்டும் மேக் பண்ணுங்க.
அங்கு எங்களோடு வந்தவர்கள் சிறிய ஓய்வை மரங்களுக்கு கீழும் ஆங்காங்கே எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். எங்களது பேருந்து ஓய்விலே நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அழகிய ஒரு தேசத்தில் இந்த அழகிய மரங்களுக்கு கீழே எம் உறவுகள் மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள். தங்களது ஓய்வுகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த உறவுகளுக்கு பசிக்க முன் உணவை கொடுக்க வேண்டும் என்ற வெறியோடு களமுனையிலே சமையல் அறையிலே சமையல் நிபுணர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்த முட்டை எடுங்க, முட்டை கேஸ்.
முட்டையை உடைப்பதிலும் சரி, அந்த முட்டைக்கு தேவையான மிளகுகளை திரித்து போடுவதிலும் சரி, இவர் ஒரு வல்லவர்.
ஓகே, எடுக்க.
ஆ ஆ அது ஓகே, அது ஓகே, அடுக்க அடுக்க. தேநீரை வழங்குவதற்கும் உறவுகள் உற்சாகத்தோடு இருக்கின்றார்கள். மதிய உணவுக்காக எல்லோரும் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அவங்க தேநீர் போடுவது.
ஓ, அதெல்லாம் தேநீர் போடுவதற்கு விசேடமாக மகளிர் அணி இருக்கின்றது.
நான் கச்சப்பு ரகுமண்ணா அதை சொல்லி விடுங்க.
எஸ், அன்பான உறவுகளுக்கு நாங்கள் அன்னையின் பதிக்கு வந்து சேர்ந்து விட்டோம். நாங்கள் எங்களது பே பேருந்தில் அன்னையின் பதிக்கு வந்து சேர்ந்து விட்டோம். இதுதான் நாங்கள் நிற்க போகிற ஹோட்டல், ஹோட்டல் ஸ்டெல்லா. ஹோட்டல்லாம் நிற்க போகிறோம். இந்த ஹோட்டல்லாம் நிற்க போகிறோம். உங்கள் ஏஆர் படையப்பா உங்களோடு. நாங்கள் தற்போது புனித நகராம் லூர்து பதியின் தாயானவள் காட்சி கொடுத்த அந்த மலையடி வாரத்தில் நிற்கின்றோம். நூற்றி அறுபது வருடத்துக்கு முன்னர் இந்த இடத்திலே அந்த சிறுமிக்கு அன்னை காட்சி கொடுத்த இடத்தில் நிற்கின்றோம். எத்தனையோ விதமான மக்கள் தங்களுடைய வேதனைகள் கண்ணீர்களோடு வந்து காணிக்கையை செலுத்திவிட்டு செல்கின்ற காட்சிகளை பார்க்கின்றீர்கள். அன்னைக்காக செபிக்கின்றவர்கள் நிற்கின்றார்கள். வந்து கொண்டிருக்கின்ற மக்களை பார்க்கின்றீர்கள். வேண்டுதல்களோடும் தேவைகளோடும் வருகை தந்திருக்கின்ற மக்களையும் அவர்களிடம் அன்னையிடம் மன்றாடுகின்ற மக்களையும் பார்க்கின்றீர்கள். எல்லாருக்குமே கிடைக்காத ஆசிர்வாதம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அவளை பார்ப்பதற்காக, அவள் இடத்தை தரிசிப்பதற்காக. அன்னையின் மெழுதிரி பவனியிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். இன்று மழை காரணமாக நிலத்துக்கு கீழே இருக்கின்ற ஆலயத்தில் அன்னை பவனியாக எடுத்துச் செல்லப்படுகின்ற காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். அன்னையோடு பவனியாக மெழுதிரிகளை கைகளில் ஏந்தி அன்னையின் பிள்ளைகளாக வருகின்ற காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள்.
அன்னையினுடைய மெழுகுதிரி பவனியை நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைய நாளில் வெளி ஆலயத்துக்கு வெளியிலே மழை காரணமாக லூர்து பதியில் அமைந்திருக்கின்ற நிலத்துக்கு கீழ் உள்ள தேவாலயத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கைகளில் மெழுகுதிரியை ஏந்தியபடி இந்த மெழுகுதிரி பவனியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற காட்சியை நீங்கள் இப்போ நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பெரும் நம்பிக்கையோடும் ஆர்ப்பரிப்போடும் தாய்க்கு நன்றியுள்ள பிள்ளைகளாகவும் தங்கள் அன்பின் வெளிப்பாடுகளாகவும் அவளை மகிமைப்படுத்துவதன் நோக்கமாகவும் அவள் கேட்டுக்கிடங்கதற்கிணங்க பல மொழிகளில் திருச்செபமாலை சொல்லப்படுகின்றது. உலகத்திலே இருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து உறவுகளும் தங்களுடைய மொழிகளிலே இந்த திருச்செபமாலையை சொல்லுகிறார்கள். மறுபுறத்தே அன்னையானவள் ஆலயத்தின் உட்புறத்திலே வருகை தருகின்ற காட்சியை பார்க்கின்றீர்கள். மெழுதிரி ஆர்ப்பரிப்போடு அவள் வருகை தந்து கொண்டிருக்கின்றாள். தங்களுடைய அன்பையும் தங்களுடைய நன்றிகளையும் சொல்லும் முகமாக அனைவரும் தங்களுடைய கரங்களிலே மெழுகுதிரியை ஏற்றி அதை பவனியாக கொண்டு வருகின்றார்கள். பல ஆயிரக்கணக்கான உறவுகள் இந்த மெழுகுதிரி பவனியிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கின்றீர்கள்.
Als Jesus hinausführte, Simon ein anderes
இந்த புனிதமான இந்த மெழுகுதிரி பவனியிலே இது நிலத்தின் கீழ் உள்ள தேவாலயம், பிரம்மாண்டமான தேவாலயம். அந்த தேவாலயத்தில்தான் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆலயம் வந்து நிலத்துக்கு கீழே இருக்கின்றது. பல ஆயிரக்கணக்கான அன்னையின் பிள்ளைகளாக ஒரே குடும்பமாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைவரும் தங்களுடைய கைகளிலே மெழுகுதிரிகளை ஏந்தியவாறு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கின்றீர்கள். இனங்களையும் மொழிகளையும் தாண்டி எல்லோரும் அன்னையின் பிள்ளைகளாக பங்கெடுக்கின்றார்கள்.
Le Seigneur est avec vous. Vous êtes bénie entre toutes les femmes, et Jésus, le fruit de vos entrailles, est béni. Je vous salue.